வேலைக்காரர் நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக, இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை, ஒரே தேவன் தான் உண்டு, ஒரே இரட்சகர் தான் உண்டு. அப்ப இரட்சகராகிய தேவன்னா அது Christ வை குறிக்குதுன்னு திரும்பவும் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய இரட்சகராகிய தேவனுடைய உபதேசத்தை எல்லாவற்றிலும் அலங்கரிக்கத்தக்கதாக தங்கள் எஜமான்களுக்கு கீழ்ப்படிந்து எதிர்த்து பேசாமல் எல்லாவற்றிலும் பிரியமுண்டாக நடந்து கொள்ளவும். இது வந்து பூலோகத்துல செய்யப்படுகிற காரியங்களை குறித்தும் பேசுகிறது. அதிகமா நான் எக்ஸ்பிளைன் பண்ண விரும்பல. எஜமானுக்கு கீழ்ப்படியணும், எதிர்த்து பேசாம எல்லாவற்றிலும் பிரியம் உண்டாக நடந்து கொள்ளணும், திருட கூடாது, திருடாமல் இருந்து சகல விதத்திலும் நல்லுண்மையை காண்பிக்கவும் புத்தி சொல்லு. யாருக்கு? ஊழியக்காரனுக்கு. நல்ல ஊழியக்காரனுக்கு புத்தி சொல்லு என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனெனில் வை எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி. பாருங்க, எல்லா மனுஷருக்கும், உலகத்தில் இருக்க எல்லா மனுஷனுக்கும் ரட்சிப்பை உண்டாக்கும்படியாக தேவனுடைய கிருபை என்னாச்சு? ஒரு நாள் பிரசன்னமானது. அதாவது இயேசு என்கிற பெயரில, Christ என்கிற பெயரில, கர்த்தர் என்று என்கிற பெயரில், அதான் கர்த்தராகிய இயேசு Christ என்ற பெயர்ல தேவ கிருபை என்னாச்சா? பிரசன்னமாச்சு. பார்த்தாங்க, பார்க்கிற மாதிரி என்னாச்சு? வெளிப்பட்டது, பிரசன்னமாக்கி. நாம் அவபக்தியையும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து, மனுஷர்கள், விசுவாசிகள் மாத்திரம் அல்ல, மனுஷர்கள், நாம் அவபக்தியும் லௌகீக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி, விசுவாசிகள் அல்ல எல்லாரும். ஏன்னா அதுக்கு முன்னாடி என்ன வசனம் சொல்லுது? எல்லா மனுஷருக்கும் ரட்சிப்பை அளிக்கத்தக்க தேவ கிருபையானது பிரசன்னமாகி, அப்படிதான் கண்டினியூ பண்ணுது, எல்லா மனுஷருக்கும் அப்படின்னு சொல்லி. அப்ப பன்னெண்டாவது வசனம், நாம் அவபக்தியும் லௌகிக இச்சைகளையும் வெறுத்து தெளிந்த புத்தியும் நீதியும் தேவ பக்தியும் உள்ளவர்களாய் இவ்வுலகத்திலே ஜீவனம் பண்ணி நாம் நம்பி இருக்கிற, இது வந்து விசுவாசிக்கு, நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும், முன்னாடி சொன்னாரு எல்லா மனுஷருக்கும், இப்ப சொல்றாரு நாம் நம்பி இருக்கிற ஆனந்த பாக்கியத்திற்கும் மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ வினுடைய மகிமையின் பிரசன்னமாகுதலுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருக்கும்படி நமக்கு போதிக்கிறது. பாருங்க, இந்த போதனை என்பது எவ்வளவு கிளியரா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு திரும்ப திரும்ப சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. எவ்வளவு கிளியரா பேசுறாரு பாருங்க. முன்னாடி சொன்னாரு தேவனுடைய கிருபை பிரசன்னமாச்சு அப்படின்னு சொன்னார். நம்முடைய இரட்சகராகிய தேவன் சொன்னார். பயங்கர நிறைய பேர் கன்ஃபியூஸ் ஆகும். ரட்சகராகிய தேவன் அது இயேசு Christ வை குறிக்குது, அப்போ வந்து பிதாவாகிய தேவன்னா அவர் வேற ஒருத்தர் அப்படின்னு நினைப்பாங்க. எப்படி முடிக்கிறார் வந்து பாருங்க. நமது, அதாவது விசுவாசிகள் எப்படி நம்புறாங்க, மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ வினுடைய மகிமை. அப்படி நீ இன்னொரு தேவன் இருக்கிறான்னு நினைச்சிட்டு இருந்த அப்படின்னு சொன்னா இந்த வசனம் வந்து பாத்தீங்கன்னா அதை உடைச்சிரும், உன்னுடைய நம்பிக்கையை உடைச்சிரும். என்ன அப்படின்னு சொன்னா அப்படி கிடையாது, இன்னொரு தேவன் என்று சொல்லி ஒருவர் கிடையாது. அப்ப இந்த இயேசு Christ மகாதேவனும் இரட்சகருமானவர். மகானா உங்களுக்கு தெரியும், கிரேட் அப்படி சொல்லி அர்த்தம். உடனே கிரேட்டோ கிரேட்டோ இன்னொரு God இருக்காரு, மகா மகா இன்னொரு God இருக்காருன்னு சொல்லாதீங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது. மகாதேவனும் நமது இரட்சகருமாகிய இயேசு Christ வினுடைய, அப்ப இந்த மகாதேவன் இரட்சகர்ன்றது இயேசு Christ வை மட்டுமே குறிக்குது. I repeat, இயேசு Christ வை மட்டுமே குறிக்கிறது. சரி, மகிமையின் பிரசன்னமாகுதல் அப்படின்ற ஒரு வார்த்தை இங்க பயன்படுத்துறாரு. முன்னாடி என்ன பயன்படுத்தினாரு? தேவ கிருபை பிரசன்னமாகி, அல்லது இயேசு பிரசன்னமாகி, அல்லது தேவன் மனிதனாய் வெளிப்பட்டு என்று சொல்லி அர்த்தம். இப்ப கீழே கொண்டு வந்து என்ன படிக்கிறாரு? மகிமையின் பிரசன்னமாகுதல். முதல் பிரசன்னமாகுதல் அது எல்லாருக்கும் உரியது. இரண்டாவது பிரசன்னமாகுதல் விசுவாசிகளுக்கு, அதை எதிர்பார்த்து கொண்டிருக்கிறவர்கள். எப்படி நம்ம வெளிப்பட போறாரு? மகாதேவனும் இரட்சகருமாகிய இயேசு Christ மகிமையோட பிரசன்னமாக போகிறார். முதல் வருகையில வந்ததை போல அல்ல. முதல் வருகையில வந்தார், ஊழியரா வந்தார், குருடரை போல செவிடரை போல என்னுடைய தாசன் காணப்படுகிறார், அந்தகனாய் இருக்கிறான்னு சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசனம் சொல்லுகிறது. இயேசு சொன்னாரு, நான் நியாயம் தீர்க்க வரல, நான் ரட்சிக்க வந்திருக்கிறேன், நான் ஊழியம் கொள்ள வரல, ஊழியம் செய்ய வந்திருக்கிறேன் என்று இயேசு சொன்னார். ஆனால் இங்க மகிமையின் பிரசன்னம் என்ன தெரியுமா அர்த்தம்? ஒரு சாதாரணமான ஒரு ஆட்டுக்குட்டியை போல அல்ல, நியாயம் தீர்க்கிறவராய் தன்னுடைய ஜனத்தை காக்கிறவராய் என்ன பண்ணுவாரு? அவர் வல்லமையோட மகிமையோட தான் எப்படியோ அப்படி இறங்குவார் என்று சொல்லி அர்த்தம். இறங்கி வருவார். அவர் யார் என்று சொன்னால் மகாதேவனும் இரட்சகருமாகிய இயேசு Christ. விசுவாசிக்க முடியுமா? நல்ல ஊழியக்காரன் என்ன பண்ணணும்? விசுவாசிக்கிறது மாத்திரமல்ல, இதை தைரியமாய் கொண்டு போகணும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க? ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏனென்று சொன்னால் அவர்கள் இயேசு Christ வை மட்டும் தேவனாக ஏற்றுக்கொள்ள முடியாது. ஏனென்று சொன்னால் இன்னும் ஆத்மா வந்து விபச்சாரம் செய்ய அது வாஞ்சியா இருக்கிறபடினால அது சிருஷ்டிகர் ஒரு தேவன் என்று சொல்லும், நாயகர் ஒரு தேவன் என்று அது சொல்லும். சிருஷ்டிகர் தான் நாயகர் என்கிற சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. கர்த்தரே தேவன் என்கிறதுடைய சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள முடியாது. காரணம் என்ன? இன்னும் ஆத்மா விபச்சாரத்தையும் வேசித்தனத்தையும் நேசித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு நாயகனை ஒரு தேவனை ஏற்றுக்கொள்ளவும் பற்றி கொள்ளவும் அறிவிக்கவும் அதால முடியல. முதல்ல இருந்து மனம் திரும்பி வெளியில அந்த ஆத்மா வர வேண்டும்.